படுத்துக்கடி சாமி, படுத்துக்கோ, உள்ளே படுத்துக்கோ, படுத்துக்கோ, படுத்துக்கோ. உன்னை வச்சு மூடிட்டு மாடி. அப்பா படுத்துக்க, உக்காந்துக்குடி, உக்காந்துக்குடி, அப்படியே உக்காந்துக்குடி தங்கமே. அட்டைப்பட்டியில் குந்தரான பயலை தப்பாக நினச்சிக்காதீங்க. பையன் அடுப்புக்கிட்ட அட்டைப்பட்டியில் குந்தரம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு, எறா வறுவல். பாருங்கள் எப்படி சமைக்கிறேன்னு. கல் வந்து வாணல் வந்து சூடாயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிட்டு, பப்பு நல்லா சாப்பிட்டுட்டான். இல்லாட்டி ரொம்ப அலப்பறி பண்ணுவான். அவன் அலப்பறி பண்ணலன்றதுலே தெரியுது அவன் சாப்பிட்டுட்டான்னு சொல்லிட்டு. இதில் வந்து இந்த கழுவுன எறாவை போட்டு சூடு பண்ணி லைட்டாக இது பண்ணி எடுத்துக்கணும். என்ன சாமியா, நீங்கள் தான் தின்னுட்டீங்களடி தங்கம். இங்கே பாருங்கள், அப்படியே உக்காந்துருப்பான். ராத்திரி கூட இந்த அட்டைப்பெட்டியில் உக்காடுறா விளாட்டு காட்டுறான்னா காட்டல, ஆனால் இப்போ ஏறி உக்காந்துக்கிட்டான். இதை அப்படியே அவிச்சிட்டு அப்போ தான் தண்ணி வடிகிற மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இறக்கிக்கிறேன். அப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இதை வந்து எடுத்து தனியாக கிண்ணத்தில் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாருங்கள், எண்ணெய் காந்தி போச்சு. வெந்தயமும் ஜீரகமும் கலந்து தாளிக்க கொட்டுறேன். இது வதங்கிடுச்சு. இதில் வந்து வெங்காயம் வந்து இதை வந்து மீன் குழம்புக்கு நிறுத்திக்கிட்டேன். நல்லா வதங்கணும்னு காட்டுறேன் பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து மீன் குழம்புக்கும் இதுக்கும் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஒரு 7 தக்காளி. இதில் பாதி இதில் சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதான். இது நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா கலர் மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து இங்கே பாருங்கள், உப்பு, பெருங்காயம், கலர் பொடி, மிளகாத்தூள், கார மிளகாய் பொடி, கொத்தமல்லி தூள் எல்லாத்தையும் சேர்க்கணும். Mummy keep quiet mummy. இது இன்னும் கொஞ்சம் வதங்கணும். உங்களுக்கு இந்த பதத்துக்கு வதந்ததும் கொஞ்சம் தொட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு எல்லாம் சரியாக இருக்கா, வெந்திருக்குதா, அந்த ருசியில் வெந்த வாசனை தெரியும். இது இன்னும் கொஞ்சம் வேகலாம்னு சொன்னாங்க. அதில் கொஞ்சம் தண்ணி சேருங்க.
நம்ம எறா அவிச்ச தண்ணி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறதால அந்த தண்ணியை தூக்கி மீன் குழம்புல ஊற்றிட்டேன். அது ஜிலேபி மீன் தானே, எறா வாசனை வரும்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இது வந்து வறுவல் தான் எறா. அதனால் வந்து இப்போ இதை வலிச்சு வச்சுருக்கிறத போட்டுறேன். ஒரு 2-3 மினிட்ஸ் இருந்தால் போதும். ரொம்ப இருந்தால் ரப்பர் ஆட்டம் போயிடும். எறா மட்டும் இருக்க இருக்க தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். என்ன நீங்கள் வடிகட்டி வைங்க, தண்ணி விடும். இது சாதம் போட்டு அப்படியே பிடிச்சிருந்தீங்களாம், தொட்டுக்கையாக வச்சுக்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப தண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும்.